பங்களாதேஷ் ஸ்பெஷலான சிக்கன் சாப். ஆமாங்க, நீங்கள் கேட்ட சரிதான், சாப் இல்லை சாப். எப்படி சுவையாக ஜூஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Kalakad Kitchen. இப்போ ஒரு பேப்பரில் ஹாஃப் கேஜி போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்ல பேப்பரை மேலால் மூடி ஒரு சப்பாத்தி கட்டையால் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. பேப்பர் இல்லாமல் தட்டினீங்கன்னா சப்பாத்தி கட்டையில் ஒட்டிக்கும். இந்த பேப்பர் போட்டு தட்டினீங்கன்னா இந்த மாதிரி தட்டையாக சாஃப்டாக இந்த மாதிரி நமக்கு அழகாக கிடச்சிரும். இப்போ ஒரு பவுலில் நம்ம அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அஜினமோட்டோ போட்டுக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் ஆரிகனோ போட்டுக்கோங்க, நல்ல சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட், இப்போ பாதி லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. கலக்காட் கிச்சனுக்கு ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். தயிரில் இந்த மசாலாலாம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட தண்ணி எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். தயிரே நல்ல கிரேவி மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம அடித்து வச்சுருந்த சிக்கனை இதில் போட்டுக்கோங்க. மசாலாலாம் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா இறங்கும், நமக்கு டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானோன்னே மேக்னேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஒரு பத்து நிமிஷம். மேலே வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறனால நல்ல ஸ்பைஸியான ஸ்மெல்லும் நம்ம ஆயிலில் இன்னும் ஃப்ரை ஆகுறனால நமக்கு டேஸ்டியாகவும் கிடைக்கும். கொல்கத்தாவில் சாப் ரெசிபி கிரேவி இல்லாட்டி செமி கிரேவியில் பண்ணுவாங்க. ட்ரை ரெசிபி இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கு ஒரு பெங்காலி ஃப்ரெண்ட் சொல்லி தந்த ரெசிபி. சிக்கனை நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும்.
அப்போ தான் நமக்கு இன்னும் ஜூஸியாகவும் சூப்பராகவும் கிடைக்கும். இப்போ இந்த ஆயில் எல்லாம் அந்த சிக்கன் உறிஞ்சோன்னா நமக்கு சிக்கன் வந்து நமக்கு கடைசியாக தயாராயிரும். இதை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த சிக்கன் கூட கார்லிக் மேனைஸ் இல்லாட்டி யோகர்ட் சாஸ் வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தெரிஞ்சுக்க கலக்காட் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.